Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணுற மாதிரி சூப்பரான ஸ்வீட் rava laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் தேங்காய் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் ரவையில் உங்களுக்கு வந்து rava laddu பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து அந்த ரவா அளந்த கப்புக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த சர்க்கரை வந்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இன்றைக்கி வந்து நான் இந்த ரவையில் தான் உங்களுக்கு வந்து rava laddu பண்ணி காமிக்க போகிறேன். இது வந்து சிரோட்டி ரவை, நார்மல் ரவையை விட ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இதில் பண்ணால் rava laddu ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒருவேளை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ரவா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு தடவை மட்டும் லைட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி அப்புறமா திராட்சை போட்டுட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுட்டு நல்லா வந்து அது பொன்னிறமாக வரது வர எண்ணெயில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரவா லட்டில் நீங்கள் முந்திரிக்கு பதிலாக வேர்க்கடலை சேர்த்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி சவந்து வந்ததும் அது கூட கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ முந்திரி திராட்சை வறுத்தது போக மீதி இருக்கிற நெய்யில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுட்டு அதையும் வறுத்துக்கோங்க. தேங்காய் பின்னால் இருக்கிற அந்த ப்ரௌனாக இருக்கிறது எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு நல்லா வெள்ளையாக அந்த மாதிரி பூ மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் துருவி போட்டு இதை வறுத்துக்கோங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். அதோட கலர் மாறாமல் நல்லா வெள்ளையாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தெடுத்து முந்திரி திராட்சை கூட தனியாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே முந்திரி திராட்சை தேங்காய்லாம் நெய்யிலே நம்ம வறுத்ததுனால ஜாஸ்தி நெய் சேர்க்க தேவையில்ல. ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். நெய் நல்லா உருகி வந்ததும் நம்ம இதில் ஒரு கப் அளவுக்கு சிரோட்டி ரவை வந்து சேர்த்துக்கலாம். இந்த சிரோட்டி ரவை வந்து உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இப்போ ரவையை போட்டுட்டு நல்லா வந்து நெய்யில் அதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரவை எல்லாம் நல்லா அந்த நெய்யில் வறுப்பட்டு வந்ததும் உங்களுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். கையில் கொஞ்சம் ரவை இப்படி நீங்கள் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரவை வறுப்பட்டுருச்சா இல்லையா அப்படின்னு. நல்லா கொஞ்சம் கொரக்கொரப்பாக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு வந்ததும் இது கூட நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நம்ம ரவை சர்க்கரை எல்லாம் அளந்த அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நம்ம வந்து இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பால் சேர்க்கறதுனால ரொம்ப நாள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாதோ அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. நீங்கள் 10 நாள் வரை வெளியில் வச்சுருந்தாலும் இந்த லட்டு வந்து கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப soft இருக்கும்.
ஸோ பால் சேர்த்துட்டு நல்லா ரவையை வறுத்துக்கோங்க. பால் வந்து சேர்த்ததுக்கப்புறமா அந்த பாலெல்லாம் ரவை நல்லா அப்சர்வ் பண்ணி அது வந்து நல்லா ட்ரை ஆகுறது வரை நீங்கள் வறுக்கணும். ஸோ வறுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, தேங்காய் அதை வந்து இது கூட சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நம்ம இதில் வந்து பால் அப்புறம் தேங்காயெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். rava laddu பிடிக்காதவங்க கூட நீங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவீங்க. இப்போ வந்து தேங்காய் முந்திரி பருப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த சர்க்கரையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ரவையோட சூட்லேயே வந்து உங்களுக்கு அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி ரவையோட கலந்துரும். பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து லட்டு பிடிக்கிற பக்குவத்துக்கு இருக்குது. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி பிடிக்க வரணும், லட்டு பிடிக்க வரணும். அதே சமயம் நீங்கள் உதுத்து விட்டீங்கன்னா உதிரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே எடுத்து லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க.
நிறைய பேருக்கு ரவா லட்டு வந்து சாப்பிட பிடிக்காது. எனக்குமே அப்படி தான். ஏன்னா நார்மலாக நம்ம பண்ணுற rava laddu வந்து நாளாக நாளாக ஹார்டாயிரும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இந்த மெத்தடில் இந்த மாதிரி தேங்காய் போட்டு நீங்கள் செய்யும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் 10 நாள் ஆனாலும் நீங்கள் வெளியிலே வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. அதே மாதிரி நல்லா அதே சாஃப்ட்னஸோட நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ தேங்காய் சேர்த்துருக்கோம், பால் சேர்த்துருக்கோம், அதனால் கெட்டு போயிடும் அப்படின்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி Deepavali sweets and snacks recipe எல்லோரும் ஈஸியாக வீட்டிலே பண்ணுற மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய நம்மளோட சேனலில் இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளோட rava laddu ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.